ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட தம்பூதம் தொன்னமாமி சனீஸ்வரம். ஸ்ரீவைகுண்ட விரக்தாய சுவாமி புஷ்கரணீ தடே ரமஜாரமமானாய வெங்கடேஷாய மங்களம். கிருத்தே ரங்கநாதஸ்ய திரேதே ரகுநந்தனः துவாபரம் வாசுதேவஸ்ய கலௌ வெங்கடநாயகः. காஞ்சனாத்ரிநிபாங்காய வாஞ்சிதார்த்த பிரதாசனே அஞ்சனா பாக்யரூபாய ஆஞ்சநேயாய மங்களம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாய பதயே நமः. லக்ஷ்மீவல்லப சங்கல்ப வல்லபாய மகாத்மனே ஸ்ரீமத்விகனசே பூய நித்யஸ்ரீ நித்யமங்களம். ஸ்ரீயப்பதியான பகவான் இது விசேஷமான சனிக்கிழமை என்று கோயில் திருமலை பெருமாள் கோயில் சொல்லக்கூடிய தேவாதிராஜ பெருமாள், மலையப்ப சுவாமி, நம்பெருமாள், சுந்தரராஜ பெருமாள் கருட சேவை, ஆஞ்சநேய சுவாமி தரிசனம், மலையப்ப சுவாமி கருட சேவையும் ஒன்று சேர சேவித்து ஆடி பாடி அகமகிழ்ந்து எம்பெருமான் திருக்கள் சரணார்ந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.